பெருமையா இருந்துச்சுங்க. ஏன்னா என் பாஸ்டெல்லாம் வந்து நினைச்சாலே எனக்கே பாஸ்டெல்லாம் தான் அப்படியே ஓடிட்டு இருந்தது. ஒரு எயிட் இயர்ஸ்லாம் எனக்கு ஒரு எயிட் இயர்ஸ்லாம் எனக்கு வேலையே கிடையாது. எங்க வீட்லயே தான் எனக்கு செலவுக்கு பைசா தருவாங்க. அப்பெல்லாம் எனக்குலாம் எங்க ஊர்லயே சில விஷயம்லாம் நடந்துச்சு. எங்க ஊர்லயே வந்து அந்த ஒரு பஞ்சாயத்துலாம் நடக்கும்ல, அப்பெல்லாம் எங்க ஊர்லயே வந்து சொல்லுவாங்க, இல்ல அவன் சென்னையில வேலைக்கு தானே போயிட்டு இருக்கான் ஆக்சுவலி. இப்ப நான் இப்ப நான் சொல்றேன், உண்மையா பெருமையா சொல்றேன், நான் உண்மையா இப்ப வேலைக்கு போறேன், நல்ல வேலையில இருக்கேன், நல்ல சம்பளத்துல இருக்கேன், இப்ப நான் பெருமையா சொல்லிக்கிறேன். பட் ஆனா அப்பெல்லாம் நான் வேலைக்கே போல. அப்ப நான் வந்து வேலைக்கு போனோம்னா எயிட் இயர்ஸ்ல மொத்தமா கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னாலும் சென்னையில பசங்களுக்கு எல்லாருமே தெரியும், எல்லாருமே திட்டுவாங்க, ஏய் ஒழுங்கா வேலைக்கு போடா, எதுக்குடா வீட்டுல இருந்து பைசா வாங்குற, நான் உங்க அண்ணன் இரு போன் அடிச்சு நான் பேசுறேன், அவர் ஏன் உனக்கு பைசா அனுப்பி விட்டுட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. உம் ருக்கனெல்லாம் என்ன ரொம்ப பாத்துட்டாரு. ஐயனார் மச்சான் சூப்பரா மச்சான், எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்காக தாங்க நான் உண்மையா thanks சொல்லிக்கிறதுக்கான காரணம் அதான். ஏன்னா யாருமே சொல்லாததை நான் சொல்றேன்னா எனக்கு எனக்கு எங்க அம்மாவோட ஆசைங்க இது. என்னோட ஆசைன்றதை விட எங்க அம்மாவோட ஆசை. என்னோட ஆசைலாம் ஃபுல்லா பிசினஸ்ல தான் இருந்துச்சு, எங்க அம்மாவோட ஆசை இது. ஆம், சசி சார், சமிலா மேம், இவங்கெல்லாம் ரொம்ப thanks. அப்புறம் இன்னும் நிறைய பேர் சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். எனக்கு நிறைய பேர் அதே மாதிரி அந்த டைம்ல வரலங்க. ஸோ அதனால எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்ன இவ்வளோ நாள் அதுவும் ஆப்குள்ள சர்வே சர்வே பண்ற பண்ணன்றதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு சர்வே பண்ணதெல்லாம். ரொம்ப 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 thanks எல்லாருக்கும்.